அன்னை ஆயிஷா அவர்கள் பரிசுத்தமானவர்களாகவும் இரையச்சம் மிகுந்தவர்களாகவும் இருந்தும் கூட நயவஞ்சகர்களின் சதி திட்டத்தில் இருந்து தப்பிக்க இயலவில்லை. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன் மனைவி மற்றும் கூட்டத்துடன் போர் முடித்து திரும்பினார்கள். அப்போது சிறிது ஓய்வு எடுப்பதற்காக ஒரு இடத்தில் எல்லாரும் அமர்ந்து கொண்டாங்க. அந்த இடத்தில் அன்னை ஆயிஷா அவர்கள் இயற்கை அழைப்பிற்காக சென்றாங்க. திரும்பி வந்து பார்த்தபோது அவங்களுடைய நகை மாலையை காணவில்லை. அந்த மாலையை தேடுவதற்காக திரும்பவும் செல்றாங்க. மாலையை எடுத்துவிட்டு திரும்ப வந்து பார்க்கும்போது அந்த இடத்தை விட்டு அனைவருமே சென்று விட்டார்கள். அன்னை ஆயிஷா அவர்கள் ரொம்ப எடை குறைவாக இருப்பதால அந்த கூடாரத்தில் அன்னை ஆயிஷா அவர்கள் இருக்காங்க என்று எண்ணிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். எனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அங்கேயே உட்கார்ந்து விட்டு சிறிது நேரத்தில் உறங்கியும் விட்டார்கள். பயண பொருட்கள் எதுவும் விட்டு சென்றால் அவற்றை எடுத்து வரும் பணியில் ஈடுபட்டு வந்த சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்ச நேரத்துல அங்கு வர்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து அவங்க நபிகளாருடைய மனைவி என்று அறிந்து கொண்டு அவர்களிடம் ஒரு வார்த்தை கூட பேசாம அவர்களை தன் ஒட்டகத்தில் அழைத்து கொண்டு மதினாவிற்கு செல்றாங்க. இதை பார்த்த அப்துல்லா இப்னு உபை மற்றும் சில நயவஞ்சகர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி அவதூறு கிளப்பி விட்டார்கள். சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் இணைத்து தவறாக இட்டுக்கட்டி பேசினார்கள்.